Hi everyone, so random number release ஆயிடுச்சு. T N E A two thousand twenty ஃபோரில் முக்கியமான video, breaking news. Random number வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த ரேண்டம் நம்பர் எதுக்கு பயன்படுது, ரேண்டம் நம்பர் எப்படி செக் பண்ணணும், இந்த ரேண்டம் நம்பர்னால என்ன பயன், ரேண்டம் நம்பர் வராமல் போச்சுன்னா என்ன ஆகும், எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால நம்ம சேனலுக்கு முதல் முறையாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் புக்கிங் கண்டிப்பாக வந்து வேணும் அப்படின்னு நினைச்சா இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. நான் தான் எடுத்து பேசுவேன். எடுக்காம விட்டேன் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து தெரிவிங்க, கண்டிப்பாக அதுலேயும் ரிப்ளை பண்ணுவேன். சரிங்க, ஓகேங்க. நீங்க லாகின் ஐடி லாகின் இருக்கும் இங்க இல்லையா, T N E A online dot ஓஆர்ஜியில் login இருக்கும். அந்த நான் போய் லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டு அடிச்சு லாகின் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், ஹோம் ஸ்டேட்டஸ்னு வரும். இந்த ஸ்டேட்டஸ்ல போய் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இல்லை அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆயிருச்சு, லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தோன்னு இந்த பேஜ் ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னா இங்க வியூ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் இருக்கு பாத்தீங்களா. ஸோ உங்களோட அப்ளிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கரெக்டா இருக்குன்னு அர்த்தம், எல்லாம் ரெடி ஆயிருச்சு இருக்கு. So name, community, special reservation கேட்டகரியில ஏதாவது இருக்கீங்கன்னா எஸ்ன்னு வந்திருக்கும், இல்லைன்னா நோ தான் வரும். ரேண்டம் நம்பர் பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபைவ், ஒரு பத்து நம்பர் இருக்கு. இந்த ரேண்டம் நம்பர் பத்து டிஜிட் நம்பர் இருக்கு அப்படின்னு என்ன சார், அதை வச்சு நாங்க என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா இந்த ரேண்டம் நம்பர் வச்சு ஒன்றும் பெருசா வந்து யூஸ் இல்லைன்னு தான் சொல்லணும். பட் ஒரு முக்கியமான சின்ன ஒரு விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. என்னன்னா பத்து டிஜிட் ரேண்டம் நம்பர் எல்லாத்துக்கும் வந்திருக்கும். கம்ப்யூட்டரே வந்து பாத்தீங்கன்னா ரேண்டமா எல்லாத்துக்கும் செலக்ட் பண்ணி இந்த நம்பரை வந்து ஷஃபிள் பண்ணி போட்டிருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரேண்டம் நம்பர் எதுக்கு அப்படின்னா டை பிரேக்கிங். டை பிரேக்கிங் என்ன, ரேண்டம் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க ரேங்க் லிஸ்ட் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ரேங்க் லிஸ்ட் நான் காட்டுறேன், பட் ஆனால் வந்து நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் ரேங்க் லிஸ்ட்டுக்கு. ரேங்க் லிஸ்ட்லயே இரநூறுலேயே நிறைய பேர் இருப்பான், நூத்தி தொண்ணூறுலேயே நிறைய பேர் இருப்பான், நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலேயே ஒரு நிறைய பேர் இருப்பான், ஐநூறு பேர் இருப்பான், நூறு பேர் இருப்பான். அப்போ ஒரே மார்க் இருக்கிறவங்க, ஒரே கட் ஆஃப் இருக்கிறவங்களுக்கு நமக்கு இது பண்ண முடியாது, ரேங்க் கொடுக்க முடியாது. First rank, second rank, third rank, fourth rank, fifth rank, ஒரு ரேங்க் கொடுக்கணும்ல, எவன் மேல எவன் கீழேன்னு தெரியணும்ல. இப்ப கம்ப்யூட்டரு கம்ப்யூட்டருக்கு வந்து இப்ப நானும் இரநூறு மார்க், நானும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இன்னொரு மூணு பேர் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப யா நான் வந்து ஈஸ்வர் காலேஜ்ல இசி டிபார்ட்மெண்ட் கேட்கறேன், நான் வந்து சாய்ஸ்ல வச்சிருக்கேன். அந்த இசி டிபார்ட்மெண்ட் யாருக்கு தருவாங்க? நாலு பேருமே ஒரே மார்க், யாரு தருவாங்க? நாலு பேருமே அந்த சாய்ஸ்ல வச்சிருக்கோம், யாருக்கு அது தரும்? கம்ப்யூட்டர். அப்ப அந்த கம்ப்யூட்டர் டிசைட் பண்றதுக்கு ஒரு வேல்யூ வேணும் இல்லையா, அதுதான் ரேண்டம் நம்பர். அப்போ அதுக்கு முன்னாடி சில செக் பண்ணும் கம்ப்யூட்டர். என்ன பண்ணும்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு மேக்ஸ் மார்க் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்ப்போம். மேக்ஸ் மார்க் வந்து யார் ஹையஸ்ட்னு பார்ப்போம். நாலு பேர்த்துலயும் யார் ஹையஸ்டோ அவங்களுக்கு கொடுத்துரும் ஆட்டோமேட்டிக்கா. ஈஸ்வர்ல ஈசி வந்து அவங்களுக்கு கொடுத்துரும். அல்ல அப்படின்னா அடுத்தது பிசிக்ஸ் மார்க் பார்க்கும். அதே யார், அதாவது மேக்ஸ் மார்க்கும் டை ஆயிருச்சு அப்படின்னா பிசிக்ஸ் மார்க் பார்க்கும். அதுலயும் யார் ஃபர்ஸ்ட்னா அவங்களுக்கு கொடுத்துரும். அதுவுமே ஒரே மாதிரி இருக்குன்னா கெமிஸ்ட்ரி மார்க் பார்க்காது. அது அப்படிதான். Fourth subject mark biology or computer, அதுல யார் ஃபர்ஸ்ட்னு பார்க்கும். சரி, அதுல யார் ஃபர்ஸ்ட் இருந்தா அது கொடு அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுலயும் டை பிரேக் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், லாஸ்ட்ல டென்த் மார்க் எஸ்எஸ்எல்சி மார்க் இருக்குல்லையே, யார் ஹையஸ்ட் மார்க்னு பார்க்கும். அதுலயும் ஒரே மாதிரி இருந்தாதான் டேட் ஆஃப் பர்த் பார்க்கும். டேட் ஆஃப் பர்த் யார் சீனியாரிட்டியோ அவங்களுக்கு கொடுக்கும் அந்த இசி டிபார்ட்மெண்ட் ஈஸ்வர்ல. இல்ல டேட் ஆஃப் பர்த்தும் ஈக்குவலா இருக்குப்பா, டை பிரேக் ஆகலப்பா அப்படின்னா அந்த ரேண்டம் நம்பர். இந்த பத்து டிஜிட் நம்பர் எல்லாத்துக்குமே வித்தியாசமா இருக்கும் இல்லையா? ஒரு நம்பராவது வித்தியாசமா இல்ல. யாருக்கு அதிக பெரிய டிஜிட் நம்பர் வருதோ, யாருக்கு இப்ப அந்த நாலு பேர்த்துல யாருக்கு பெரிய டிஜிட் நம்பர் இருக்கோ, பத்து டிஜிட் நம்பர்ல யார் பெருசா இருக்கோ, பெரிய நம்பர் இருக்கோ அவங்களுக்கு அந்த சீட்டு ஒதுக்கப்படும். இதுதான் கம்ப்யூட்டர் பண்ணும். அதுக்கு தான் ரேண்டம் நம்பர். இப்ப தெளிவா புரிஞ்சுதா? இந்த ரேண்டம் நம்பர் எல்லாத்துக்குமே வரும்னு கேட்டா அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஐநூறு பேர் ஐநூறு ரூபா கொடுத்து பண்ண எல்லாத்துக்குமே வரும். இருநூத்தம்பது ரூபா கொடுத்து பண்ண எல்லாத்துக்குமே வரும். சர்டிபிகேட் அப்லோட் பண்ணாலும் சரி, அப்லோட் பண்ணலாம் சரி, வந்துரும், கண்டிப்பா வந்துரும். அது அப்படித்தான். ஏன்னா ரேண்டமா வந்து நீங்க ரெண்டு அப்ளிகேஷன் போட்டாலும் சரி, மூணு அப்ளிகேஷன் போட்டாலும் சரி, எந்த அவ்வளவு அப்ளிகேஷன் போட்டாலும் அதுக்கு ரேண்டம் வரும். நீங்க அதை பத்தி ஒரே தேவையில்லை, சரிங்களா? ரேண்டம் நம்பர் வராம போச்சுன்னா என்ன சார் பண்றது? வராம இருக்காது, அதான் நான் சொல்லிட்டேனே, ஐநூறு ரூபா கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலே வந்துரும். ஓகேவா? சரி, இனி ரொம்ப முக்கியமான டவுட் என்ன, இன்னைக்கு இன்னைக்கு எல்லாமே க்ளோஸ் ஆக போகுது. சர்டிபிகேட் அப்லோட் லாஸ்ட் டேட் இன்னைக்கு. ஸோ கண்டிப்பா அப்லோட முடிச்சிருங்க. ஏதாவது டவுட் இருந்தா உடனே டிஎஃப்சிக்கு ஓடிருங்க, அவங்க ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க, சரிங்களா? ஸோ இன்னைக்கு நீங்க தயவு செய்து போய் தான் ஆகணும். நீங்க ஒரு ரெண்டு மூணு டவுட் கேட்டீங்க, அது என்னன்னு சொல்லட்டுங்களா? ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் சர்டிபிகேட் எல்லாருமே நோ கொடுத்துட்டு எஸ் கொடுத்துட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் சர்டிபிகேட் இல்லாதனால அங்க ஃப்ரீஸ் பண்ண முடியல. இப்போ உதாரணத்துக்கு ஃப்ரீஸ் பண்ண முடியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஃப்ரீஸ் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியாது, கரெக்டுங்களா? அப்போ ஃப்ரீஸ் பண்ண முடியலன்னா அடுத்த ஸ்டேஜ் பாருங்க, கிளிக் here to upload சர்டிபிகேட்னு போட்டிருக்கு. இப்போ அப்லோட் சர்டிபிகேட்னு கேட்கும்போது ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க அப்லோட் சர்டிபிகேட் கேட்கும்போது ரெண்டு விதமான பிரச்சனை வரும். பாருங்க, நான் கிளிக் பண்றேன். அப்லோட் சர்டிபிகேட் கேட்கும்போது இப்போ எப்ப இவர் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டாரு, அதனால பிரச்சனை கிடையாது. அப்லோட் பண்ணிட்டு இங்க பாருங்களேன், இங்க வந்து ஃப்ரீஸ் அப்லோடு இவருக்கு டிசேபிளா இருக்கு, அதனால பிரச்சனை கிடையாது, பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி இருந்தா பிரச்சனை கிடையாது. இன்கேஸ் இங்க ஃப்ரீஸ் அப்லோடுன்னு சொல்லி ப்ளூ கலர்ல இருந்ததுன்னா நீங்க சர்டிபிகேட் அப்லோட் பண்ணணும். இங்க ஃப்ரீஸ் அப்லோட கிளிக் பண்ணீங்கன்னா அங்கேயே காட்டும் error, first graduation certificate is missing, tenth S S L C certificate is missing, ஏதோ ஒரு மிஸ்ஸிங் எரர் காட்டும். அந்த எரரை நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அதாவது அந்த சர்டிபிகேட் அப்லோட் பண்ணணும். இன்கேஸ் அப்லோட் பண்ண முடியலன்னா, உங்ககிட்ட இல்லைன்னா எலிஜிபிள் ஆக மாட்டீங்க. அதை ரெடியா வச்சுக்கோங்க. இன்கேஸ் ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் அந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணணும்னா ஒன்றும் இல்லை, ஏன்னா நீங்க டிசேபிள் பண்ணி விட்டாதான், ஐ மீன் அனேபிள் பண்ணி விட்டாதான் நீங்க போய் என்ன பண்ண முடியும், நோனு கொடுத்து பண்ண முடியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் உங்க கையில இல்லை, இன்னும் வரல. இப்போ டிஎஃப்சிக்கு போயிட்டு லெட்டர் எழுதி கொடுத்தீங்கன்னா, ஆதார் கார்டு கொண்டு போங்க, லெட்டர் எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்க தாராளமா பண்ணி கொடுப்பாங்க. இன்னைக்கு ஃபுல்லா டைம் இருக்கு, போங்க. சாயங்காலம் தான் போவேன் நடம் பிடிக்காதீங்க, சாயங்காலத்துக்குள்ள போங்க, பேரண்ட்ஸ் கூட்டிட்டு போங்க. ஃப்ரீஸ் அப்லோடுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு. ஒரு சிலர் கேட்கறாங்க, இன்னைக்கு இன்னைக்கு போகாம நாளைக்கு போய்க்கலாமா? கண்டிப்பா இன்னைக்கு தான் போகணும், இன்னைக்கு தான் கடைசி நாள்.
சரிங்களா? நாளைக்கு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். அது எப்படி நிறைய பேர் கேட்டீங்க. சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, நாளைக்கு வந்து ஆன்லைன்ல தான் ஸ்டார்ட் ஆகும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வெரிஃபை ஆகாது, ஸ்லாட் ஸ்லாட்டா ஆகும். உங்களுக்கு எப்படி வரும்னா, இதே மாதிரி நீங்க என்னன்னா ஸ்டேட்டஸ் பாத்தீங்களா, இந்த மாதிரி வருது இல்லையா, இங்கேயே வந்து கீழே வந்து certify certificate verification status is verified அப்படின்னு நீங்க மெசேஜ் வரும். கிரீன் கலர்ல டிக் வரும். அப்படி மெசேஜ் வராம எதாவது எரர் அடிச்சதுனாலும் இந்த லாகின்ல உங்களால பார்க்க முடியும். நீங்க லாகின் ஐடி பாஸ்வேர்டை டெய்லியும் காலையில் எந்திரிச்சு அடிச்சு அடிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஏதாவது ஸ்டேட்டஸ் வந்திருக்கும். என்ன ஸ்டேட்டஸ் வந்திருக்கும்னா, சர்டிபிகேட் வெரிஃபை ஆச்சான்னு இல்லையான்னு ஸ்டேட்டஸ் வந்திருக்கும். இன்கேஸ் எந்த ஸ்டேட்டஸுமே சர்டிபிகேட் வெரிஃபை பத்தி வரலன்னா பதிமூணாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்குள்ள ஏதோ ஒரு நாள்ல வந்துரும். இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு மேல வராதவங்களுக்கெல்லாம் வந்துரும், எப்படியாவது வந்துரும். நீங்க அவசரப்பட்டு டிஎஃப்சிக்கெல்லாம் போய் கெஞ்ச வேண்டாம். அதனால வெயிட் பண்ணுங்க. சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் மெதுவாக நடந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொருத்தருக்கா வெரிஃபை வெரிஃபை ஆகும். வெரிஃபை ஆகலைன்னா என்ன எரர்னு இங்க காட்டியிருக்கும். டி டிசி எரரா அப்படின்னு சொல்லி ஹைலைட் பண்ணிருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு இமெயில் வரும். டிசி டிசி ஆப்ஷன்லாம் இருக்குல்ல, டிசி வந்து ஆப்ஷன்லாம் இருக்கு. டிசி அப்லோட் பண்ண மறந்துருப்பீங்க. டிசி அப்லோட் பண்ணலினாலும் எரர் அடிக்கும், சரிங்களா? அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க உடனே அந்த எரர் அடிச்சதுன்னா ஏதோ ஒரிஜினல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, டிஎஃப்சிக்கு நேரா கொண்டு போயிருங்க, ஆதார் கார்டோட கொண்டு போயிருங்க. கொண்டு போனீங்கன்னா உடனே பண்ணி தந்துருவாங்க. ஓகேவா? இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷனை பத்தி ஒரி பண்ண வேண்டாம். நோனு கொடுத்தீங்கன்னா கன்செஷன் ஆகாத சார், கன்செஷன் ஆகும். காலேஜுக்கு டைரக்டா போய் கொடுத்தா போதும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் காலேஜ்ல டைரக்டா போய் கொடுத்தா போதும். அதே மாதிரி காலேஜ்ல டைரக்டா கொடுத்தா கன்செஷன் பண்ணிக்குவேன். இன்கம் சர்டிஃபிகேட் பத்தி டவுட் கேட்டீங்க. எஸ்சி எஸ்சி எஸ்டி வந்தா மட்டும் இன்கம் சர்டிஃபிகேட் மேண்டிட்டரியா வேணும், அப்பதான் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். வேற யாருக்கும் இன்கம் சர்டிஃபிகேட் தேவையில்லை. ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்கிறவங்களுக்கு வெரிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்குது, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்கு. ஃபேஸ் ஒன் போயிட்டு இருக்கு, ஃபேஸ் டூட லிஸ்ட் வரும். ஓகேங்களா? யாராவது அப்ளை பண்ணி நேம் வரலன்னா வரும். ஓகேவா? So anyway random number release ஆயிருச்சு. உங்களுக்கு டவுட் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த random number major role play பண்ணும். இதோட வெளிப்பாடு என்னன்னு நான் மத்தியானத்துக்கு மேல வீடியோ போடுறேன். ரேங்க் லிஸ்ட் வச்சு நான் வீடியோ போடுறேன். அதுல எப்படி random number major role play பண்ணிருக்குன்னு நான் சொல்றேன். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க ஐடி பாஸ்வேர்டு டெய்லியும் காலையில எழுந்திரிச்சு செக் பண்ணுங்க. அதுலதான் எல்லா ஸ்டேட்டஸும் வரும். ஜூலை பத்தாம் தேதி தான் ரேங்க் லிஸ்ட். அது வரைக்கும் பொறுமையா இருங்க, வீட்டிலேயே உட்காருங்க, எங்கேயும் நீங்க அலைய தேவையில்லை. ஆனா இன்னைக்கு ஏதாவது பிரச்சனை, உங்க லாகின்ல ஏதாவது பிரச்சனை, ஏதாவது சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணல, ஃப்ரீஸ் பண்ண முடியல, ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் எஸ் கொடுத்து நான் அப்லோட் பண்ணல, நான் ஃப்ரீஸ் பண்ண முடியல, ஏதாவது பிரச்சனை இருந்தா நீங்க நேரா டிஎஃப்சிக்கு போயிடுங்க. Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க.